தமிழர் என்பவர் வடக்கு காலத்திலே அகதாதியை எடுத்து சொன்னால் நாங்கள் எப்போதுமே முதல் இருந்த முதல் கொண்டு வந்த அந்த சம்பந்தமான பிரேரணையில் சொல்லியிருக்கிறேன் நான் என்னுடைய பரம்பரை ராமநாதன் அர்ஜுனாவினுடைய நாகலிங்கம் எதிர்வீர சிங்கத்தினுடைய முதன் முதலாக ஒலிம்பிக் போனது என்னுடைய பெரியப்பா தமிழர்களிலே ஏசியன் மெடல் வேண்டியது என்னுடைய பெரியப்பா அந்த பரம்பரையில் இருந்த வாங் நாங்கள் கொடுத்த நூற்றி அறுபது பஸ் தான் இலங்கை சிஜிபி ரவுண்டை கொண்டு வந்தது நாகலிங்கம் அல்லது என்னோபி ஒபிச்சேரி கொம்பனியை கொண்டே பாருங்கள் இப்போதும் இருக்கிற உங்களுடைய பிரச்சனை தான் அந்த ஜட்டிய அமைச்சருக்கு எங்களை இணைத்து கொண்டு ஒன்று செய்ய முடியாது ஊழல் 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 என்று சொல்லும் போது வைத்தியசாலையில் ஜால் போதனா வைத்தியசாலை வைத்தியர் சத்யமூர்த்தி அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி

அப்போது வாங்கப்பட்ட பணங்கள் எவ்வளவு எவ்வளவு மருந்துகள் கொண்டே ஊராத்துறை வைத்தியசாலையிலே கண்டினுக்கு பின்னுக்கு புல்டோசர் கொண்டே புல்டோசர் போட்டு கிடங்குகளை கிண்டி அமைத்து செய்யப்பட்டது எல்லாமே ஒடுக்கப்பட்டது எல்லா பணமும் வேஸ்ட் ஆனால் நீங்கள் ஒரு ஊழலை பிடிக்கிறோம் என்று சொல்லி வந்த நீங்கள் உதாரணத்தாக இன்னொன்றை சொல்லுகிறேன் நேற்றைய தினம் என்னுடைய குழந்தை எனக்கும் ஒரு குழந்தை இருக்கிறது எனக்கு பெண் குழந்தை இல்லை ஆனால் ஒரு மாணவி தான் தற்கொலை செய்ததை எங்களுடைய அமைச்சர் சொல்லுகிறார் அவர் ஒரு மனநோயாளியன் ஒரு வைத்தியராக நான் நேற்று எழும்பி பேசினேன் நான் எழும்பி தடுத்தேன் நான் ஆனால் அதை அவர்கள் கேட்கவில்லை நீங்கள் ஒளிபரப்பவும் இல்லை ஒரு குழந்தையை கொலை செய்துவிட்டு விட்டு இப்போது புத்தளத்துக்கு அனுப்பியிருக்கிறீர்கள் புத்தளத்தில் இருக்கிற தாய்மார்கள் கட்டாயம் போனார்கள் இன்றை பார்த்தா தெரியும் இப்போதுதான் நியூஸை பார்த்தேன் கல்வி அமைச்சருக்கு முன்னால் கல்வி அமைச்சுக்கு முன்னால் பொதுமக்கள் போராடுதாளே அவசாரங்களில் உங்களுடைய என்பிபி அரசாங்கம் வன்சகர் என்பிபி அரசாங்கத்தினுடைய பிரதேச ஒருங்கமைப்பாடர் என்ற அவரை காப்பாது தயவு செய்து உங்களுடைய இதயத்தை தொட்டு பாருங்கள் உங்களுக்கு பிள்ளைகள் இருந்தால் இவ்வாறு நடந்தால் உங்களால் செய்யும் ஒரு மலைய பிள்ளை ஒரு மலைய பிள்ளைக்கு இந்த இலங்கையிலே வாழ முடியாமல் மன அழுத்தத்தால் என்றால் தயவு செய்து சிந்தியுங்கள் உங்களுடைய பிள்ளை மாற சிந்தித்து அந்த பிள்ளைக்கு நடக்க வேண்டிய நீதி ஒன்றை பெற்று கொடுங்கள் நன்றி வணக்கம் உண்மையிலே சொல்லப்போனால் இது ஒரு நல்ல விடயம் இந்த மாதிரியான ஒரு ஒரு தனிப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஒரு விவாதம் ஒன்றை கொன்றபுள் ரவீந்திர பண்டார் அவர்கள் கொண்டு வந்திருப்பது உண்மையாகவே நல்லபடியும் ஏனென்றால் இந்த நாட்டை நீங்கள் இந்த நாட்டை முன்னேற்றுவதாக இருந்தால் அதிலே ஆயிரம் இல்ல பத்தாயிரம் வீதங்கள் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் தருவதாக உங்களுக்கு ஆதரவு தருவதாகத்தான் வடக்கு மாகாணத்திலே உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலிலே உங்களுக்கு மூன்று ஆசனங்களை தந்திருந்த தமிழினம் யாழ்ப்பாண தமிழினம் ஒன்றே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் எங்களுடைய ரவீந்திர பண்டார் அவர்கள் சொன்னார் இலங்கை ஸ்ரீலங்கா சிடிபி ஸ்ரீலங்கன் டிரான்ஸ்போர்ட் பஸ் கம்பெனி சிடிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடங்கள் ஞாபகமில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளிலே ஆரம்பிக்கப்பட்ட வேண்டு ஆனால் நான் இந்த விடயத்தை கன்சால் பண்ண விரும்புகிறேன் சிடிபி எனப்படுகின்ற ஒன்றை நாங்கள் ஆரம்பிப்பதற்கு முன்னம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு என்னோட எனது அம்மாவினுடைய தந்தையார் நீங்கள் வேணுமென்றால் வரலாற்றை போய் பார்க்கலாம் நொதோன் ஒபிச்சுவரி கம்பெனி அல்லது நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனி என்று சொல்லப்படுகின்ற என்னோபி என்று சொல்லப்படுகின்ற நூற்றி அறுபது பஸ் கொண்டு வைத்திருந்தது தான் நாங்கள் வடக்கு தமிழர் நொதோன் ஒபிச்சுவரி கம்பெனி அல்லது நாகலிங்கம் ஒபிச்சுவரி கம்பெனியில் இருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆண்டு நூற்றி அறுபது பஸ்கள் வாங்கப்பட்டு சிடிபி என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அல்லது ஐம்பத்தி நாலாம் ஆண்டு ஆண்டு உருவாக்கப்பட்டது அந்த வரலாற்றை கொண்டிருக்கிற நாங்கள் இப்போது மறுபடியும் உங்களிடம் வந்து இந்த பாஸ்கலை வடக்கு கிழக்கில் இருக்கிற இந்த பாஸ்களை திருத்தி எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் போக்குவரத்து அமைச்சர் ஆனால் அண்மையில நீங்கள் பார்த்தால் தெரியும் தேர்தல் நேரங்களில் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் பாராளுமன்ற பஸ் ஸ்டாண்டை போய் அதை ஒரு மாத்த வைத்து அது அபிவிருத்தி நூற்றி ஐம்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டு வைத்திருக்கிற நாங்கள் தமிழர்களாக உங்களை எவ்வாறு வரவேற்றோம் உங்களை வடக்கு மாகாணம் எவ்வளவு ஆசையாக வரவேற்பது உங்களுடைய உங்களுடைய உரையை என்னுடைய உரையிலே மாகாண பட்ஜெட் என்று சொல்லும் அளவுக்கு உங்களிலே எங்களுக்கு நம்பிக்கை இருந்தது நாங்கள் தமிழர்கள் இலகுவாக உங்களை நம்பிவிடுவோம் அதைத்தான் எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இருக்கிற தமிழர்கள் செய்தார்கள் ஆனால் இந்த ஏழு மாதங்களிலே நீங்கள் வடக்கு கிழக்கிலே செய்த அபிவிருத்தியை சற்று சிந்தித்து பாருங்கள் உங்களுடைய பிமன் ராத்நாயக் அவர்கள் வந்தார் எலெக்ஷன் நேரம் உங்களுடைய ஜனாதிபதி வந்தார் பிரதமர் வந்தார் எல்லாரும் வந்தார்கள் கோயில் திருவிழாக்கள் போல் பெரிய பிரச்சார மேடைகள் நடத்தப்பட்டது நாங்கள் எதிர்பார்த்தோம் அரசியலையும் தாண்டி தமிழ் மக்களுக்குரிய ஒரு விடிவை நீங்கள் செய்வீர்கள் என்று ஆனால் நான் நினைக்கிறேன் எங்களுடைய வடக்கு கிழக்கு மக்கள் இப்போது முற்றாக உங்களுடைய அரசாங்கத்தை எதிர்க்கிறார்கள் அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒன்றொரு தமிழனாக இருந்த எனது குரலை நீங்கள் எட்டு நாட்கள் தொடர்ந்து சபை தேர்தலுக்காக உறுதி வைத்தீர்கள் ஆனால் அது என்னுடைய தனிப்பட்ட விடயம் ஆனால் அதையும் தாண்டி இன்று கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு சிறிய ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கொண்ட கட்சி வந்து இப்போ எண்பதனாயிரம் வாக்குகளை உள்ளூராட்சி சபை தேர்தல் விழுந்திருக்கிறது என்றால் அதிலே ஒரு சிறு அளவிலே நான் அவருக்கு கொடுத்த ஆதரவு நான் சொல்லியிருக்கிறேன் எனக்கு அரசியல் இல்லை ஆகவே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்கள் என்று நான் சொன்னதால் ஒரு சிறு அளவண்டி வைத்துக் கொள்வோம் நான் பெருசாக கதைக்கவில்லை என்னிடம் இருந்த வாக்கு வங்கி இருபத்தேழாயிரம் ஏன் நான் என்பிபிக்கு அந்த ஆதரவை கொடுக்காமல் இன்னொரு தமிழ் கட்சியை கொடுக்கிறேன் என்றால் நீங்கள் பொய் சொல்லுகிறீர்கள் வடக்கு மாநாட்டில வடக்கு மாநிலத்தில் இருக்கிற பஸ்களை எடுத்து பாருங்கள் உங்களுடைய அமைச்சருக்கு ஜெட்டி என்று கூட சொல்ல தெரியவில்லை யட்டி என்று நாங்கள் உள்ளாடைகளை உங்களுடைய அமைச்சர் வந்து எங்களுடைய மேடைகளை சொல்லும் அளவுக்கு உங்களுடைய மானம் மரியாதை இறங்கி இருக்கிறது தயவு செய்து இந்த நிலைமையிலாவது சற்று சிந்தியுங்கள் வடக்கு மாகாணத்துக்கு வாருங்கள் இப்போது தேர்தல் முடிந்திருக்கிறது வாருங்கள் எங்களுடைய நிலங்கள் எவ்வாறு இருக்கின்றதை பாருங்கள் எங்களுடைய பாதைகள் ஐயாயிரம் மில்லியன் நீங்கள் ஒதுக்கி இருக்கிறீர்கள் அவற்றை நாங்கள் டிசிசி மீட்டிங்களை அடிபட்டு எடுக்கும் போது தயவு செய்து உதவி செய்யுங்கள் ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கொண்டு வந்த இந்த பாராளுமன்ற சிறப்பு பிரேரணையை நான் உண்மையாகவே ஆமோதிக்கிறேன் நான் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் ஆனால் உங்களை நாங்கள் இப்போது நம்பிக்கை இழந்து போயிருக்கிறோம் என்பதுதான் ஒரு தெளிவான உரிமை தெளிவான உண்மை இந்த நம்பிக்கை இன்மையை நீங்கள் இந்த ஏழு மாதத்திலே உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூன்று பேரும் அதை தவிர அமைச்சரும் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள் மீண்டும் உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வேண்டுமாக இருந்தால் உண்மையை கதையுங்கள் பொதுமக்களுக்கு உண்மையை கதையுங்கள் உங்களுடன் காசு இருக்கின்றால் சொல்லுங்கள் இல்லையென்றால் இல்லை என்று சொல்லுங்கள் உண்மையை கதைத்ததால் தான் இன்றும் துணிந்து கதைத்ததால் பாராளுமன்றத்தில் இருக்கிறேன் உங்களுடைய இந்த சிறப்பு பிரேரணையை நான் ஆமோதிக்கிறேன் மிகவும் சந்தோஷப்படுகிறேன் గారు కిట్ అండ్ సెల్వరాజ్ మంత్రి తుమ